தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட Annamal Institute hotel management and hospital management படிப்பதற்கான அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். அவரே தண்ணி குடிக்க வச்சிட்டார்ப்பா கரண் தாப்பர் அப்படிங்கிற பேச்சு தான் கடந்த 2 நாட்களாக சமூக வலைதளங்கள் முழுக்க இருக்குங்க. பயங்கரமா வைரல் ஆயிருக்குங்க. யாரு அப்படின்னு விசாரிச்சா வேற யாரு, பி.கே என்று அழைக்கப்படுகிற prashant kishor அவரை தாங்க தண்ணி குடிக்க வச்சிட்டாரு அப்படிங்கிறாங்க. என்ன நடந்தது, அந்த நேர்காணலுடைய பின்னணி என்ன, அங்க ரெண்டு தரப்பும் என்ன பேசிக்கிட்டாங்க, பி.கே உடைய அடுத்த கட்ட திட்டம் என்ன, அவர் பணியாற்றிய எல்லா தேர்தல்களிலும் அவர் சொன்னதெல்லாமே நடந்திருக்கா உள்ளிட்ட எல்லாவற்றையும் பகுப்பாய்வு செய்வதுதான் இன்றைய நம்முடைய ஜேவி பிரேக்ஸ். நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். Karan Thapar versus Prashant Kishor. ஏன் கோபப்பட்டார் பி.கே? நடந்தது என்ன? அவர் எடுக்கின்ற நேர்காணல்கள் அரசியல் அரங்குல எப்பொழுதுமே பரபரப்பாக பேசப்படுங்க. ஏன்னா அரசியல் தலைவர்களை கேள்விகளால துளைத்தெடுப்பாரு. சாதாரணமாலாம் கேள்வி கேட்க மாட்டாரு, ஆதாரங்களோடு கேள்விகளை அடுக்குவாரு. அந்த கேள்விகள்ல இருந்து எந்த அரசியல் தலைவரும் தப்ப முடியாது. அதனாலேயே பலர் பதில் சொல்ல முடியாம தண்ணி குடித்த சம்பவங்கள் எக்கச்சக்கமா இருக்கு. முதல்வன் திரைப்படத்துல எப்படி ரகுவரன் தண்ணி எடுத்து குடிப்பாரு, இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இவர் அர்ஜுன் தண்ணி எடுத்து குடிப்பாரு. அந்த மாதிரியான சம்பவங்கள் இவருடைய நேர்காணல்ல ஒரு ஸ்பெஷல் அப்படின்னு வர்ணிப்பாங்க. அவர் வேற யாரும் இல்ல, திரு கரண் தாப்பர். நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி தொட்டு மறைந்த முன்னாள் முதலமைச்சரான செல்வி ஜெ ஜெயலலிதா அவர்கள் வரை பல்வேறு தலைவர்களையும் அவர் நேர்காணல் எடுத்திருக்காரு. எல்லாமே பரபரப்பாக பேசப்பட்ட ஒன்று. அப்படிப்பட்ட கரண் தாப்பர் எடுத்த லேட்டஸ்ட் நேர்காணல் தான் சமூக வலைதளங்கள்ல மிகப்பெரிய அளவுல வைரல் ஆகியிருக்கு. சமூக வலைதளங்கள் கடந்தும் பேசு பொருளாகவும் மாறியிருக்கு. 2 நாட்களுக்கு முன்னாடி வியூக வகுப்பாளரான திரு பிரசாந்த் கிஷோரை தான் தி வயர் தளத்துக்காக நேர்காணல் செஞ்சாரு கரண் தாப்பர். அந்த நேர்காணல தான் எக்கச்சக்கமாக கோபப்பட்டாரு பிகேங்க. அந்த நேர்காணல்ல நடந்த விஷயங்கள், பின்னணிகள் எல்லாவற்றையுமே விரிவாக நம்முடைய விகடன் டிஜிட்டல் கட்டுரையாக நம்முடைய மு நியாஸ் அகமது வந்துட்டு எழுதியிருக்காரு. அந்த நேர்காணல்ல நடந்த விஷயங்கள்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி பி.கே அவர் பற்றி சுருக்கமா பார்ப்போங்க. யார் இந்த prashant kishore? தொடக்க காலத்துல அவர் தீவிரமான அரசியல் வேட்கை கொண்டவர் அப்படிலாம் கிடையாதுங்க. ரொம்ப இயல்பான ஒருத்தரா இருந்தாரு. ஐநா சபையால நிதியுதவி செய்யப்பட்ட சுகாதார திட்டங்கள்ல ஆப்பிரிக்காவில அவர் பணியாற்றிக்கிட்டு இருந்தாருங்க. நம்முடைய இந்தியாவில ஊட்டச்சத்து குறைபாடு சம்பந்தமாக ஒரு முக்கியமான கட்டுரை எழுதுறாரு. அது பலருடைய கவனத்தையும் பெறுகிறது. அந்த நேரத்துல தற்போதைய பிரதமர், அப்போ வந்து அவர் முதலமைச்சர் திரு நரேந்திர மோடி அவர் வந்துட்டு இந்த கட்டுரை நல்லா இருக்கு அப்படின்னு பிகேவை கூப்பிட்டுருக்காரு, வாங்க பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. குஜராத்ல ஊட்டச்சத்து குறைபாடு அதிகமா இருந்ததால அதனை தீர்க்கிறதுக்கான பொறுப்பு அவருக்கு கொடுக்கப்பட்டதுங்க. இப்படியாகத்தான் மோடியுடைய குட் புக்ல இடம் பிடிச்சு அவருடைய நெருங்கிய நண்பராகவும் ஆனாரு prashant kishor. அந்த வகையிலேயே 2012ஆம் ஆண்டு குஜராத் மாநில தேர்தலில் மோடி அவருடைய வெற்றிக்காக உத்திகளை வகுக்கக்கூடிய வேலைகளையும் சேர்த்தே பண்றாரு prashant kishor. அதனுடைய தொடர்ச்சியாகவே 2014 நாடாளுமன்ற தேர்தலையும் மோடிக்காக பணியாற்றுகிறார். அந்த தேர்தலில் அமோகமான வெற்றியை பெறுகிறார் மோடி. பிரசாந்த் கிஷோரும் அவர் சந்தித்த தேர்தல்களும். பிரசாந்த் கிஷோரால தான் அரசியல் கட்சிகள் தேர்தல்கள்ல வெற்றி பெறுகிறதா? கேள்வி நேரடியா இருந்தாலும் பதில் கொஞ்சம் சிக்கலானதாங்க. ஒரு தனி மனிதரால அவரால் மட்டுமே ஒரு கட்சியை வெற்றி பெற வைக்க முடியாது. அப்படி இருந்ததுன்னா எல்லோருமே ஆளாளுக்கு ஒவ்வொருத்தரை கூட்டு வந்து எனக்கு நீங்க உத்திகள் வகுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதன் மூலமாகவே வெற்றி பெற்று விடலாமே. களமும் நிஜமும் அப்படி கிடையாதுங்க. சரி, அப்ப எப்படிதான் வந்துட்டு பி.கே இந்த அளவுக்கு பெயர் பெற்றார் அப்படின்னு பார்த்தா, 2014ஆம் ஆண்டுல prashant kishor ஒர்க் பண்ணலினாலும் கூட அந்த தேர்தலில் பாஜக வெற்றி அடைஞ்சிருக்கும். ஆனா மோடி அப்படிங்கிற ஒரு இமேஜ் புதுசா பூம் ஆனது இல்லையா, பெரிய அளவுல வந்தது இல்லையா, அந்த பிம்பத்துக்கு பின்னாடி prashant kishor அவர் வகுத்து கொடுத்த உத்திகள் இருக்கு அப்படின்னு சொன்னா மிகை கிடையாதுங்க. அவரை ஒரு மாஸ் லீடராகவும் எல்லோருக்குமான ஒரு லீடராகவும் மாற்றத்துக்கான ஒரு லீடராகவும் முன்வைத்ததுல பி.கே உடைய பங்கு முதன்மையா இருந்தது. இன்னும் சொல்ல போனா 2014 காங்கிரஸ் தலைமையிலான ஐக்கிய முற்போக்கு கூட்டணி மீதான அந்த ஊழல் குற்றச்சாட்டுகள், அவங்களுடைய ஆட்சி முறை, இவை எல்லாமே மக்கள்கிட்ட ஒரு விதமான சலிப்பை ஏற்படுத்தியிருந்ததுங்க. அந்த நேரத்துல தான் ஒட்டுமொத்தமான இந்தியாவுக்கான ஒரு மாடலாக குஜராத் மாடல் முன்னிறுத்தப்படுகிறது. மோடி வளர்ச்சிக்கான ஒரு தூதுவராகவும் முன்னிறுத்தப்படுகிறார். அது மட்டும் இல்லாம திரு ராகுல் காந்தியை பப்புவாக மாற்றியதிலும் பி.கே உடைய பங்கு பெரும் பங்கா இருந்தது. இன்னும் சொல்ல போனா அதுல இருந்து வெளியே வரத்துக்கு ராகுலுக்கு ஒரு தசாப்தமே தேவைப்பட்டதுங்க. முக்கியமா சொல்லணும்னா உலகமயமாக்கலுக்கு பின்பு அனைத்து துறைகளிலுமே அதனுடைய தாக்கம் வேறு விதமாக இருந்தது. மக்களுடைய அபிலாஷைகளும் வேறு விதமாக மாறி இருந்ததுங்க. குறிப்பா செய்தித்துறையில பார்த்தோம்னா சமூக ஊடகங்களுடைய வருகை செய்தியுடைய நுகர்வுல டோட்டலாகவே ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருந்ததுங்க. அது அரசியலிலும் எதிரொலித்தது. சுருக்கமா சொல்லணும்னா செய்தித்துறையில சமூக ஊடகங்கள் முதன்மை பாத்திரமாக மாறத் தொடங்கின. இத காங்கிரஸ் கட்சி சரியா கணிக்க தவறியது. ஆனா பாஜக அதை சரியாக கணித்து அறிவியல் திட்டமாகவும் அதை மாற்ற தொடங்கியது. அதனுடைய செயல் திட்ட தலைவராக இருந்தவர் தான் prashant kishore. 2014 பாஜகவுடைய அமோக வெற்றி, குறிப்பா மோடி அப்படிங்கிற இமேஜ் பட்டி தொட்டி எங்கும் பரவலாக்கப்பட்டது. இவை எல்லாவற்றுக்கும் பின்னணியில சமூக ஊடகங்களை பயன்படுத்தி அதன் மூலமாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்திய பி.கே இருந்தாரு அப்படிங்கிறத மெல்ல மெல்ல மாற்று கட்சிகள் உணர தொடங்கினாங்க. குறிப்பா காங்கிரஸ் கட்சி உணர தொடங்கியதுங்க. சோ நமக்கும் அப்படியான செயல் திட்ட தலைவர்கள் தேவை அப்படின்னு காங்கிரஸ் உணர தொடங்கினது.
ஏன் மற்றவங்களை தேடணும், அவரே நமக்கு வந்தா சரியா இருக்குமே அப்படின்னு பிகேவையே தேடி போகவும் காங்கிரஸ் விரும்பியதுங்க. அந்த வகையில தான் 2017 உத்தரப்பிரதேசம் பஞ்சாப் தேர்தல்கள் வந்தது. இதற்கான தேர்தல் வியூக வகுப்பாளராக பிரசாந்தையும் நியமிக்கிறது காங்கிரஸ். இதற்கிடையில பீகார்ல பார்த்தோம்னா திரு நிதிஷ்குமார் அவருக்காக பணியாற்றி அவரையும் வெற்றி பெற வைக்கிறார் பிரசாந்த் கிஷோர். அதன் பிற்பாடுதான் பிரசாந்த் கிஷோர் அப்படின்னு முழுமையாக அழைக்கப்பட்டவர் மக்கள்கிட்ட, எளிய மக்கள்கிட்டையும் பி.கே அப்படின்னு அழைக்கப்படுற அளவுக்கு பிரபலமாகவும் மாறத் தொடங்கினாருங்க. சரிங்க, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். 2017 தேர்தல் என்ன ஆனிச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, உத்தரப்பிரதேசத்துல பிகேவால பெரிதாக எதையும் செய்ய முடியல. தன்னுடைய முதலாளியான காங்கிரஸ் கட்சி அதனுடைய தலைவர்கள் மீது எக்கச்சக்கமான குற்றச்சாட்டுகளையும் அவரே முன்வைக்கிறாரு. அந்த தேர்தலில் காங்கிரஸ் தோல்வியை சந்திக்குதுங்க. ஆனா அதே தேர்தலில் பி.கே குழுவுடைய வியூகங்கள் பஞ்சாப்ல வந்துட்டு நல்ல பலன் கொடுத்ததுங்க. மகாராஜா திரு அம்ரிந்தர் சிங்கை கேப்டன் அம்ரிந்தர் சிங்காகவும் மாற்றுகிறார். அந்த தேர்தலில் ஆம் ஆத்மி கட்சி மகாராஜாவுக்கும் எளிய மக்களுக்கும் இடையிலான ஒரு அரசியல் போட்டி அப்படின்னு இந்த தேர்தலை அவங்க மாற்ற தொடங்கினாங்க தங்களுடைய தேர்தல் லாபத்துக்காக. இதை பிரசாந்த் கிஷோர் சரியா புரிஞ்சுக்கிட்டாரு. உடனடியாக மகாராஜா அம்ரிந்தர் சிங்கை கேப்டன் அம்ரிந்தர் சிங் அப்படின்ட்டு மாத்துறாரு. பஞ்சாப் தான் கேப்டன் அப்படிங்கிற அடைமொழியை, அதாவது பஞ்சாபுடைய கேப்டன் அப்படிங்கிற அடைமொழியை அம்ரிந்தருக்கும் கொடுக்குறாங்க. இப்படியான உத்திகளால அங்க காங்கிரஸ் கட்சி வெற்றியும் பெறுகிறதுங்க. அங்கிருந்து படிப்படியாக மற்ற இடங்களுக்கும் பயணிக்கிறார் பி.கே அவங்களுடைய டீம். அந்த வகையில தான் நம்முடைய தமிழ்நாட்டுக்கும் தேர்தல் வியூக வகுப்பாளராக தன்னுடைய பயணத்தை தொடங்குகிறார் பி.கே. ஐபேக் என்று அழைக்கப்படுகின்ற பி.கே உடைய நிறுவனம். இங்க தமிழ்நாட்டில் கடந்த 2021ஆம் ஆண்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் திமுகவுக்காக இவங்களுடைய டீம் உழைக்கிறாங்க. அதுல திமுக வெற்றியும் பெறுகிறது. ஸோ பிகே உடைய பிம்பம் இன்னும் எக்கச்சக்கமாக உயர்கிறதுங்க. மக்களிடையே நாம் செய்கின்ற பரப்புரை குறித்தான பரப்புரையை உருவாக்குவது எப்படி என்றும், ஒரு சிறப்பான பரப்புரை திட்டத்தை வகுப்பது எப்படி என்றும் பிரசாந்த் கிஷோர் கிட்ட நான் கத்துக்கிட்டேன். அதாவது நம்ம செய்யக்கூடிய கேம்பெயின் குறித்து ஒரு கேம்பெயினை வந்துட்டு நம்ம உருவாக்கணும். நம்முடைய இமேஜும் வந்துட்டு அதில் டீமுடைய இமேஜையும் வந்து டெவலப் பண்ணிக்கணும். இதை நான் கற்றுக்கிட்டேன். மற்றபடி அவரிடம் கற்றுக்கொள்ள வேற எதுவும் இல்லை அப்படிங்கிறாரு பிரசாந்த் கிஷோரோடு பணியாற்றிய திரு சிவம் சங்கர் சிங். இவர் தான் how to win an Indian election, what political parties don't want you to know அப்படிங்கிற புத்தகத்துடைய ஆசிரியருங்க. இந்திய தேர்தல்களை வெல்வது எப்படி அப்படிங்கிற அந்த புத்தகத்துடைய ஆசிரியர். அது உண்மையிலேயே அரசியல் ஆர்வம் இருக்கிறவங்க படிக்க வேண்டிய ஒரு புத்தகங்க. நிறைய விஷயங்கள் உள்ளுக்குள்ளார இருக்கு. தனியாக அது சம்பந்தமாகவே இன்னொரு ஒரு காணொலியை பதிவு செய்யலாம். ஓகே, Back to PK. ஒரு விஷயத்தை நம்ம கூர்ந்து அவதானித்தால் புரிஞ்சிக்க முடியும். ஓடும் குதிரையில பந்தயம் கட்டக்கூடிய புத்திசாலி தாங்க பிரசாந்த் கிஷோர். யார் வெற்றி பெறுவார்களோ அவங்களோடு போயிட்டு வேலை பார்ப்பாருங்க. அதை விட்டுட்டு சரிந்து கிடக்கின்ற ஒருத்தருடைய பிம்பத்தை, ஒரு கட்சியுடைய பிம்பத்தை பிரசாந்த் கிஷோர் டீம் வந்து தூக்கி நிறுத்தினாங்களா அப்படின்னா இதுவரை இல்லை அப்படிங்கிறதாங்க ஒரே பதில். Karan Thapar versus Prashant Kishor, தண்ணி குடித்தாரா பி.கே? சரிங்க, மேலே பேசின பல விஷயங்களை புரிஞ்சுக்கிட்டு அதே புரிதலோடு கரண் தாப்பருக்கும் பிரசாந்த் கிஷோருக்கும் இடையில நடந்த அந்த நேர்காணலுக்கு நம்ம வருவோம். இந்த நேர்காணல்ல பி.கே சொன்னதை அப்படியே முழுமையாக ஏற்றுக்கொள்ளவும் முடியாது, அப்படியே முழுமையாக மறுத்துவிடவும் முடியாதுங்க. எப்படின்னா, தேர்தலில் வாக்குப்பதிவு பர்சன்டேஜ் வெற்றி தோல்வியில தாக்கம் செலுத்துமா அப்படின்னு கேட்டா நேரடியாக இல்லைங்கிறது தான் பெரும்பாலானவர்களுடைய பதிலுங்க. இதை தான் மூத்த ஊடகவியலாளரும் தேர்தல் கருத்து கணிப்புகளுடைய முன்னோடியுமான the verdict decoding India's election அந்த புத்தகத்துடைய ஆசிரியரான திரு பிரணாய் ராய் அவரும் இதை தாங்க ஒப்புக்கொள்கிறார். இதை தான் அந்த நேர்காணல்ல பிரசாந்த் கிஷோரும் தெரிவிக்கிறாருங்க. அடுத்து பார்த்தோம்னா, தோல்வி அச்சத்துல இந்த தேர்தலில் மோடி இஸ்லாமிய வெறுப்பை கையில் எடுத்து கையாளுகிறாரா, பதறுகிறாரா மோடி அப்படின்னு ஒரு கேள்விங்க. இதற்கு பி.கே இல்லைன்னு தெரிவிக்கிறாரு. இதுக்கு முன்னாடியே தன்னுடைய இந்துத்துவ கொள்கையை தான் அவர் பரப்புரையில பதிவு செஞ்சிட்டு இருக்காரு. ஸோ இதுல ஒன்றும் பெரிய பாதிப்பு இல்லை. இதுதான் அவங்களுடைய வியூகமும் கூட. தன்னுடைய டார்கெட் ஆடியன்ஸ் யாரு அப்படிங்கிறது அவருக்கு தெளிவா தெரியும். அவங்கள சாந்தப்படுத்த அப்படி பேசுறாரு அப்படின்னு பெயர் வெளியிட விரும்பாத உத்தரப்பிரதேச செய்தியாளர் ஒருத்தர் தெரிவிக்கிறாருங்க. தொடர்ந்து அலிகார்ல பேசுறப்ப இஸ்லாமியர்களுக்காக காங்கிரசும் சமாஜ்வாடியும் எதுவும் செய்யவில்லை அப்படின்னு பேசுறாரு மோடி. அதே நேரத்துல இன்னொரு இடத்துல அவங்கள ஊடுருவல்காரர்கள் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. எங்க என்ன பேசினா எப்படியான விளைவுகள் வரும் அப்படிங்கிறது மோடிக்கு நன்கு தெரியும் அப்படின்னு பதிவு செய்யறாருங்க இந்த நேர்காணல்ல. இது உண்மையும் கூடங்க. ஏன்னா பாஜகவுக்கு இதுல நீண்ட நெடிய ஒரு அரசியல் அனுபவமும் இருக்கு. அந்த அனுபவத்துல தான் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளாக திரிபுராவில் ஆட்சி பொறுப்புல இருந்த முதலமைச்சராக இருந்த திரு மாணிக் சர்க்காருடைய CPIM கட்சியை பாஜகவும் வீழ்த்தியதுங்க. எப்படின்னா, திரிபுராவை பிரிக்கணும் அப்படிங்கிற கட்சியோடு கூட்டணி வைத்து கொண்டு இன்னொரு பக்கம் திரிபுராவில் பாஜகவும் வெற்றியும் பெற்றது. இது அவங்களுடைய பிரதானமான ஒரு உத்திங்க. சரி, அடுத்த கேள்வி என்ன அப்படின்னா, உங்களுடைய கேள்விக்கு பயந்து அனைவரும் உங்கள் நேர்காணல்ல இருந்து வெளியேறுவதாக நீங்க வந்து ஒரு கருத்தை உருவாக்க முயலாதீர்கள் அப்படின்னு நேர்காணல்ல பி.கே தெரிவிக்கிறாருங்க. உண்மையில பி.கே தடுமாறியதும் இந்த இடத்துலதான். உண்மையில தான் சொல்லுவது தான் சரி, தான் சொல்லியது தான் சரி அப்படிங்கிற அவருடைய கருத்து உடைபடுகின்ற நேரத்துல தன்னுடைய கட்டுப்பாட்டையும் இழக்கிறார் பிரசாந்த் கிஷோர். இந்த நேர்காணல்ல பிரசாந்த் கிஷோர் நிறுவ முயன்றது பாஜக வெல்லும் என்பது கிடையாதுங்க.
தன்னுடைய கணிப்புகளும் உத்திகளும் எந்த காலத்திலும் தோற்றது இல்லை அப்படிங்கிறது தான் அவரு நிறுவ முயன்றாரு. ஆனா இமாச்சல பிரதேசத்துல உங்களுடைய கணிப்பு தோற்று விட்டது அப்படின்னு கரண் தாப்பர் கேட்ட உடனே பதறாருங்க பி.கே. நான் எந்த இடத்துலும் காங்கிரஸ் தோற்கும் அப்படிங்கிறத சொல்லல பி.கே தெரிவிக்கிறார். இந்த மாதிரி இல்லைங்க நீங்க சொல்லியிருக்கீங்க அப்படின்னு வீடியோ இருக்கா காட்டுங்க பார்ப்போம் அப்படின்னு பி.கே கேட்கிறாரு. இல்ல செய்தித்தாள்கள்ல இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே செய்தித்தாள்கள்ல எது வேணாலும் எழுதுவாங்க, அதெல்லாம் வச்சு நான் பேச முடியாது அப்படின்னு பி.கே வந்துட்டு மறுக்கிறாரு. நீங்க நினைச்சதை நான் சொல்றதாக பதிவு செய்ய வேணாம், இது வந்துட்டு ஆதாரபூர்வமாக சொன்னா நான் நிச்சயமா வந்துட்டு எல்லாத்தையும் இழுத்து மூடிட்டு போறேன், நீங்க வந்து தவறா பேசியிருந்தா மன்னிப்பு கேட்கறீங்களா அத்தனை கேமராக்கள் முன்னாடி அப்படின்னு கொதிப்படைகிறாரு. அதன் தொடர்ச்சியாக பி.கே வந்து சொன்ன விஷயங்கள் ட்வீட்டுகளாகவும் பதிவு செய்யப்படுது. அதுக்கப்புறம் தான் ரொம்பவே பதறுகிறார், தடுமாறுகிறார் பி.கே. கோபப்பட்ட பி.கே பதற்றத்துக்கு பின்னணியே இதுதானோ? தேர்தல் வியூக வகுப்பாளர் அப்படிங்கிறத தாண்டி பிரசாந்த் கிஷோரை பொறுத்த வரைக்கும் ஜனசுராஜ் அப்படிங்கிற ஒரு பெரிய இயக்கத்தையும் கட்டமைச்சிட்டு இருக்காருங்க. இளைய சமூகத்தை ஒருங்கிணைத்து எதிர்காலத்துல தேர்தல் களத்தை சந்திக்கணும் அப்படிங்கிற ஒரு திட்டமும் அவருக்குள்ளார ஓடிக்கொண்டிருக்கு. இருந்தாலும் தற்போது பீகார்ல சமூக மாற்றத்துக்கான இயக்கமாக பாத யாத்திரையும் செய்தபடி இருக்காரு prashant kishore. இந்த தேர்தலில் காங்கிரஸ் கட்சி 100 இடங்களை கூட வெல்லாது அப்படின்னு, வெற்றி பெறாது அப்படின்னு தன்னுடைய கணிப்பை உறுதியா வந்து தெரிவிச்சிட்டு இருக்காருங்க பி.கே. இப்படி அவர் சொல்றதுக்கு பின்னணியில வேறொரு காரணமும் இருக்கு. என்னன்னா, காங்கிரஸ் கட்சிக்காக இந்த முறை வியூகங்களை வகுத்து கொடுப்பது, உத்திகளை வகுத்து கொடுப்பவராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார் திரு சுனில்ங்க. பி.கே அளவுக்கு அகில இந்திய அளவுல சுனில் பிரபலம் இல்லைனாலும் கூட தான் செய்யறத சரியாக கச்சிதமாக செய்வதில் பெயர் பெற்றவராக இருக்கிறார் சுனில். ஸோ தொழில்முறை போட்டியாளராக சுனில் இருக்காரு. ஒருவேளை இந்த 2024 தேர்தலில் காங்கிரஸ் கூட்டணி வந்துட்டு அமோகமாக வெற்றி அடைந்தால், 2014 தேர்தலில் பிஜேபி வெற்றி அடைஞ்ச உடனே பிரசாந்த் கிஷோருக்கு எப்படி ஒரு பிம்பம் உருவானது, அப்படியான ஒரு நாயக பிம்பம் அடுத்து சுனிலுக்கு போகுங்க. ஸோ தன்னுடைய தொழில் மட்டும் இல்லாமல் தன்னுடைய எதிர்கால அபிலாஷைகள் எல்லாமே பொய்த்து போகும், நடக்காம போயிடும். தன்னுடைய எதிர்கால அரசியல் வாழ்க்கைக்கு இது வேட்டாக மாறினாலும் மாறும் அப்படின்னு அச்சப்படுவதால தான் காங்கிரஸ் தோத்தே தீரணும் அப்படின்னு துடியா துடிச்சிட்டு இருக்காரு பி.கே. இன்னும் சுருக்கமா சொல்லணும்னா, பாஜக வெற்றி பெறணும்னு பாஜகவினர் நினைக்கிறத விட அதிக அளவுல நினைத்து கொண்டே இருக்கிறார்கள் பி.கே உடைய டீம் அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். அரசியல்னாலே ஆடுபுலி ஆட்டம் தாங்க, ரொம்ப சுவாரஸ்யமான ஆட்டம் தான். பார்ப்போம், ஜூன் 4 எல்லாவற்றுக்கும் விடை கிடைத்துவிடும். மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கான விகடன் டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்களுடைய சிறந்த கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
தமிழகம் எங்கும் கிளைகளை கொண்ட Annamal Institute hotel management and hospital management படிப்பதற்கான அட்மிஷன் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. Free uniform, free note books, minimal fees, life time placement மற்றும் Bank Loan வசதிகளும் உண்டு.
விகடன் welcome back இப்ப வெறும் 29 ரூபாயில். ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.